ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மேக்ஸ் பார்க்க போகிறோம். X equal to 2 √6 plus 5 எனில் x plus 1 by x என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 1 பை எக்ஸ் அப்படின்னா 1 பை 2 √6 ப்ளஸ் 5 பெருக்கல் 2 √6 மைனஸ் 5 பை 2 √6 மைனஸ் 5ஆல் பெருக்கணும். ஏன்னா எக்ஸோட தலைகீழ் தான் 1 பை எக்ஸு. ஸோ இது நம்ம இப்போ பெருக்க போகிறோம். இது ஒன்றால் பெருக்கும்போது அப்படியே தான் இருக்கும். 2 √6 மைனஸ் 5. ஓகே, இந்த நம்பரை அதாவது 2 √6ஐ சேம் இதை இந்த 2 √6ஐயும் மைனஸ் 5 ஒரு வாட்டியும் இந்த 5ஐ 2 √6 மைனஸ் 5 ஒரு வாட்டியும் நம்ம பெருக்கணும். மைனஸ் 5 இன்ட்டு 2 √6. உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் அப்படியே ஃபுல்லாக எழுதிடுறேன். அடுத்து ப்ளஸ் 5 2 √6. அடுத்து இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அது ப்ளஸ் 5ல் இருக்குது, இது மைனஸ் 5. Okay, minus 5 into plus 5. Okay, இதில் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மைனஸ் 5, இது வந்து இந்த ரெண்டையும் பெருக்கும்போது 4 ஆகும். இந்த ரெண்டையும் பெருக்கும்போது √6 ஸ்கொயர். அப்போ ஸ்கொயர் கேன்சல் ஆகி என்ன ஆகும்? 4 இன்ட்டு 6 24ஆக மாறும். இது ஒரு ப்ளஸ்லேயும் ஒரு மைனஸில் இருக்கனால இதை அப்படியே கேன்சல் பண்ணிடுறோம். ஓகே, பண்ணிடுறோம். இங்கே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு, 5 இன்ட்டு 5 25. ஓகே, 2 √6 மைனஸ் 5 பை 24 மைனஸ் 25 அப்படிங்கும்போது மைனஸ் 1. இங்கே கீழே இருக்க மைனஸ் வந்து நம்மளுக்கு மேலே போயிடும். அப்போ மைனஸ் 2 √6, இது வந்து ப்ளஸ்ஸாக இருக்கங்காட்டி மைனஸாக மாறிச்சு. இது மைனஸாக இருக்கனால இது இப்போ ப்ளஸ்ஸாக மாறிடும். ஓகே, இது வந்து நம்மளோட 1 பை எக்ஸு. இப்போ நம்மளுக்கு சம் என்ன கேட்டிருக்கான்? X plus 1 by x தான் கேட்டிருக்கான். ஓகே, அவன் எக்ஸ் வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டே கொடுத்துட்டான், 2 √6 ப்ளஸ் 5 அப்படின்னு. அடுத்து 1 பை எக்ஸ் நாம் கண்டுபிடிச்சிருக்கோம். இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கா? ப்ளஸ் அப்படியே போட்டு எழுதிடுறேன். மைனஸ் 2 √6 ப்ளஸ் 5, இந்த 2 √6 அப்படியே இருக்கும், ப்ளஸ் 5 மைனஸ் ப்ளஸ் மைனஸ் அப்படி போட்டோம்னா இங்கே மைனஸ் வரும், மைனஸ் 2 √6. அடுத்து இது ப்ளஸ் தான், ப்ளஸ் 5. ஓகே, ஒன்று ப்ளஸ்லேயும் ஒன்று மைனஸ் இருக்குன்னா இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். அப்போ 5 ப்ளஸ் 5 ஈக்குவல் டு 10. பாருங்கள், ரொம்ப சிம்பிளான மேக்ஸு. யாரும் இது எக்ஸாமில் பார்த்தா குழப்பிக்க வேண்டாம். இது அடிக்கடி TNPSCயில் கேட்குற ஒரு கொஸ்டின் தான். ஓகே, எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்கள். எக்ஸ் கொடுத்துட்டான், அப்புறம் x plus 1 by x கேட்குறான். மொதல் நம்ம 1 பை எக்ஸ் கண்டுபிடிக்கிறோம். அப்படி கண்டுபிடிக்கும் போது வர்றது இந்த வேல்யூ. இது கூட வந்து நம்ம எக்ஸை கூட்டுறோம். அப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆகி 5 ப்ளஸ் 5 10 அப்படின்னு சொல்லி மாறும். ஓகே, thanks for வாட்சிங் அண்ட் ஆல் the best.